அன்பிற்குரிய மாணவர்களே, இன்றைக்கி நம்ம லாந்தனைடு அதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் அப்புறம் லாந்தனைடு கான்ட்ராக்ஷன் இதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல இந்த லாந்தனைடினுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிடலாம். கவனிங்க, லாந்தனாய்டு அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாந்தனத்திலிருந்து லுட்டீசியம் வரைக்கும் பீரியாடிக் டேபிளில் இருக்கக்கூடிய இந்த ஃபோர்டீன் எலமெண்ட்ஸை தான் நம்ம லாந்தனைட்ஸ்னு சொல்லுவோம். அப்போ லாந்தனாய்டு வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு இன்னொரு பேர் ஃபோர் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோர் எஃப் தொகுதி தனிமங்கள் அப்படின்னும் சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பதினாலு தனிமங்கள் இருக்கும். இந்த பதினாலு தனிமங்களினுடைய எலக்ட்ரான்களுமே பார்த்திங்கன்னா எஃப் ஆர்பிட்டால் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் தான் நிரம்பும். அப்போது இது வந்து டி தொகுதிக்கு அடுத்து வர்றதுனால, அதாவது ஆறாவது வரிசையில் இந்த லேந்தனத்துக்கு அடுத்து தான் நமக்கு வந்து எஃப் தொகுதி தனிமங்கள் ஃபோர் எஃப் வந்து நிரம்புது. அதனால் இதுக்கு இன்னொரு பேர் இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், இந்த லாந்தனாய்ட்ஸினுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிடலாம் அப்படின்னா, பாருங்கள், இந்த லேந்தனைட்ஸ்க்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, ladies cannot put needles properly into a slot machine, every girl tries daily, however every time you look. அதாவது லேடிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களால நீடில்ஸை வந்து ப்ராப்பராக ஸ்லாட் அப்படின்ற ஒரு மிஷினில் போட முடியலை. ஒவ்வொரு கேர்ளும் அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டெய்லி முயற்சி பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் எவ்ரி டைம் நம்ம பார்க்குற போது எவ்ரி டைம் you look அப்படின்றது சும்மா இதுக்காக நம்ம இந்த ஃபோர்டீன் எலமெண்ட்ஸோட நேம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த இதை நான் எழுதியிருக்கிறேன். ஸோ இதை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ஞா எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் லேடிஸ் அப்படின்றது வந்து நமக்கு லேந்தனத்தை குறிக்குது. அதே மாதிரி காண்ட் அப்படின்னு இருக்குது, அதில் வந்து சி வர்றதுனால அது வந்து நம்ம சமே சீரியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி புட் அப்படின்னு இருக்குது, புட்டுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா ப்ரிசோமிடியம்னு எழுதிக்கலாம். நீடில்ஸில் எண் இருக்குது, அப்போது அது வந்து நியோடிமியம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி ப்ராப்பர்லி அப்படின்னு இருக்குது, அதுக்கு பதிலாக நம்ம ப்ரொமீத்தியம்னு எழுதிக்கிடலாம். ஸ்லாட் மிஷின் அப்படின்னு இருக்குது, ஸ்லாட்டுக்கு பதிலாக எஸ்ஸுக்கு பதிலாக சமேரியம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி எவ்வரி இ இருக்குது, அதுக்கு பதிலாக நம்ம இங்கே என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா யூரோப்பியம்னு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி கேர்ள் அப்படின்னு இருக்கிறதுனால ஜி, அப்போ நமக்கு வந்து இங்கே என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா கடோலினியம் அப்படின்னு எடுத்துருக்குறோம். அதே மாதிரி ட்ரைஸ் டி இருக்குது, அதுக்கு பதிலாக இங்கே நம்ம டிபி டெர்பியம் அப்படின்னு சொல்கிறோம். டெய்லி அதுக்கு பேர் வந்து டயஸ்போரியம் அப்படின்னு பேர். ஹவ்வவர் ஹச் இருக்கிறதுனால இங்கே வந்து ஹோல்மியம் அப்படின்னு எழுதியிருக்கிறோம். எவர் அப்படின்னு இருக்கிறதுனால எர்பியம்.
இந்த ஈக்கும் அதே நம்ம எடுத்துக்கலாம், எர்பியம் அப்படின்னு. டைம் டீக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து துலியம் அப்படின்னு எழுதிக்கிறோம். யூ இருக்குது, யூக்கு பதிலாக அங்கே என்ன எழுதிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இட்டர்பியம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி லாஸ்ட்டு வந்து லுக்கு, அதில் எல் இருக்கிறதுனால இங்கே வந்து நம்ம லுட்டீசியம் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஸோ இந்த ஃபோர்டீன் எலமெண்ட்ஸையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிடணும், அதுக்காக தான் இது. சரி, இப்போது இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நம்ம எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த எஃப் பிளாக் எலமெண்ட்ஸினுடைய ஜென்ரல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, N minus two F one to fourteen N minus one D zero இருக்கலாம் அல்லது அதிகபட்சம் ஒன்று இருக்கலாம். அதே மாதிரி என்எஸ் டூ. இப்போ நான் யாருக்குமே இங்கே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த லாந்தனாய்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எஃப் பிளாக் எலமெண்ட். அப்போது இந்த இடத்துல என்னோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்த்து ரோவில் தான் நமக்கு ஃபோர் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸே ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா சிக்ஸ் எஸ் டூ, என்னோட வேல்யூ சிக்ஸாக இருக்கிறதுனால four six minus one five D zero to ஒன்னாக இருக்கலாம். அதே மாதிரி six minus two four F, எஃப்பில் ஒரு ஒரு எலக்ட்ரான் இருக்கலாம், அதிகபட்சம் ஃபோர்டீன் எலக்ட்ரான் இருக்கலாம். ஸோ இதை நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாத்துக்குமே என்ன பண்ணிடலாம், இப்போ அதே மாதிரியே இங்கே எழுதிடலாம். அதுக்கு முன்னால் இந்த லாந்தனாய்ட்ஸ் வந்து நமக்கு சிக்ஸ்த்து பீரியடில் தான் நமக்கு ஆறாவது வரிசையில் தான் தொடங்குது. அப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்க நியரஸ்ட்டு இனர்ட் கேஸ் யாருன்னா அஞ்சாவது வரிசையோட இறுதியில் நமக்கு வந்து ஜெனான் அப்படின்னு இருக்கும். ஜெனானோட சிம்பல் வந்து எக்ஸி. இதில் மேக்ஸிமம் ஃபிஃப்டி ஃபோர் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த லாந்தனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஐம்பத்தி ஏழாவது அட்டாமிக் நம்பரை பெற்றிருக்கும். அப்போது இதனுடைய அட்டாமிக் நம்பர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன். ஸோ இதிலேருந்து வரிசைக்காக நம்ம எழுதிட வேண்டியதான் fifty eight, fifty nine, sixty, sixty one, sixty two and last வந்து செவன்ட்டி ஒன். ஸோ இப்போ இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஜெனான் ஃபிஃப்டி ஃபோர் எலக்ட்ரான் இதில் இருக்கும். அதுக்கப்புறமா ஃபோர் எஃப், ஃபைவ் டி, கட்டாயம் சிக்ஸஸில் ரெண்டு எலக்ட்ரான் நிரம்பிட்டு தான் ஃபைவ் டி, அதுக்கப்புறம் ஃபோர் எஃப் வரும். ஸோ அப்போது நம்ம இது எல்லாத்துக்கும் இதே மாதிரி என்ன பண்ணிடலாம், வரிசைக்காக இது வரைக்கும் எழுதிடலாம். ஸோ இப்போ நான் எல்லாத்துலேயுமே செனான் எழுதியிருக்கிறேன், எல்லாத்துலேயுமே சிக்ஸஸில் ரெண்டு எலக்ட்ரானை ஃபில் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபில் பண்ண வேண்டியது ஃபோர் எஃப்பும் ஃபைவ் டியும் தான் நம்ம இப்போ ஃபில் பண்ணணும். ஸோ பாருங்கள், இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நமக்கு ஃபோர் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃபோர்டீன் எலமெண்ட்ஸ் இருக்கும் எஃப் பிளாக் எலமெண்ட்ஸில். ஸோ இதில் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எஃப்பில் வந்து வரக்கூடாத நம்பர் வந்து நமக்கு ரெண்டு வரக்கூடாது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எஃப் ஆர்பிட்டாலில் வரக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டும் எட்டு மட்டும். அப்போ எஃப்ல எதெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வரலாம், ரெண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ அதுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு. மூணு ஆல்ரெடி இங்கே பின்னால் இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்த நம்பர் நாலு, நாலுக்கு பதிலாக அதுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு, அஞ்சுக்கு பதிலாக ஆறு, ஆறுக்கு பதிலாக ஏழு, மறுபடியும் நம்ம ஏழு, இந்த சைடு எட்டு இருக்குது, எட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதுக்கு அடுத்த நம்பர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது. ஒன்பது ஆல்ரெடி வந்தது, அதனால் மறுபடியும் பத்து, இங்கே பதினொன்று, இங்கே பன்னெண்டு, இங்கே பதிமூணு, இங்கே பதினாலு, மறுபடியும் பதினாலு. இப்போ உங்களுக்கு தோணும், இங்கே பாருங்கள், இதில் பதினாலு ரெண்டு டைம் இருக்குது, அதே மாதிரி ஏழு ரெண்டு டைம் இருக்குது. நமக்கு தெரியும் எஃப் ஆர்பிட்டால் வந்து பார்த்திங்கன்னா halfly filled and fully filled. எந்த ஆர்பிட்டாலுக்குமே ஆஃப்லி ஃபில்டு கம்ப்ளீட்லி ஃபில்டு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். அதனால் ரெண்டு டைம் எஃப்ல ஏழு வரும், ரெண்டு டைம் ஃபோர்டீன் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வரக்கூடாது எஃப்ல வந்து ரெண்டும் எட்டு மட்டும் வரக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இதை வச்சுக்கிட்டு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் லேந்தனத்தில் இருக்கக்கூடிய டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து ஃபிஃப்டி செவன். அப்போ இந்த ஃபிஃப்டி செவனுக்கு நம்ம ஜெனானில் already fifty four electron fill பண்ணியாச்சு. ப்ளஸ் இங்கே சிக்ஸஸில் வந்து ரெண்டு எலக்ட்ரானை ஃபில் பண்ணிட்டோம். அப்போ ஐம்பத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ஆறு. அப்போ இன்னும் ஒரு எலக்ட்ரான் தான் வேணும். அப்போ கட்டாயம் அதை நம்ம எதில் தான் ஃபில் பண்ணணும்னா ஃபைவ் டி ஒன்றில் தான் ஃபில் பண்ணுறோம். அப்போ இங்கே ஃபோர் எஃப்பில் வந்து என்னது ஜீரோ. அப்போ லேந்தனம் வந்து ஆல்ரெடி இது ஒரு டிரான்சிஷன் எலமெண்ட், டி பிளாக்கில் தான் இருக்கும். அதாவது சிக்ஸ்த்து ரோவில் இருக்கக்கூடிய ஃபைவ் டியில் ஃபஸ்ட்டு எலமெண்ட் வந்து லேந்தனம். அடுத்து பாருங்கள் சீரியம் ஐம்பத்தி எட்டு, ஜெனானில் ஆல்ரெடி ஐம்பத்தி நாலு எலக்ட்ரான் இருக்குது. இதில் எஸ்ஸில் ஒரு ரெண்டு, அப்போ ஐம்பத்தி நாலு ரெண்டு எவ்வளவு ஐம்பத்தி ஆறு. அப்போ நமக்கு வந்து எஃப்பில் எத்தனை எலக்ட்ரான், இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகக்கூடியது. அப்போ எஃப்பில் வந்து நீங்கள் ஒன்றுன்னு எழுதிடலாம். அப்போ ஐம்பத்தி ஏழு ஆச்சு. அப்போ டியில் வந்து என்ன போட்டுக்கோங்க, ஒரு எலக்ட்ரான் போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், ஏன்னா எஃப்பில் இதுதான் ஃபஸ்ட்டு எலமெண்ட் சீரியம், அதனால் ஃபோர் எஃப்பில் ஒன்று. அடுத்து எஃப்பில் வந்து நமக்கு ஒன்று வரலாம், ஆனால் ரெண்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன். அப்போ ரெண்டுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு. அப்போ இங்கே எஃப்பில் மூணு அப்படின்னா ஐம்பத்தி நாலு ப்ளஸ் மூணு ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது. அப்போ டியில் வந்து என்ன இருக்கும் ஜீரோ. அதே மாதிரி இங்கே வந்து அறுபது அட்டாமிக் நம்பர், ஜெனானில் ஐம்பத்தி நாலு, இங்கே ஒரு ரெண்டு ஐம்பத்தி ஆறு. அப்போ இங்கே எத்தனை எலக்ட்ரான் நம்ம எழுதிடலாம்? நாலு எலக்ட்ரான் எழுதிடலாம் ஃபோர் எஃப்ல. அப்போ ஃபைவ் டியில் ஜீரோ ஆயிரும். அப்போ அதே மாதிரி இங்கே ப்ரொமீத்தியத்தில் அறுபத்தோரு எலக்ட்ரான், இங்கே ஐம்பத்தி நாலு, இங்கே ஒரு ரெண்டு கூட்டினீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு. அப்போ மீதி நமக்கு அஞ்சு எலக்ட்ரான் வேணும். அந்த அஞ்சு எலக்ட்ரான் எங்கே எழுதிருங்க? ஃபோர் எஃப் ஃபைவ், இங்கே ஃபைவ் டி ஜீரோ. ஸோ அதே மாதிரி இங்கே சமேரியத்துக்கும் சிக்ஸ் எழுதிடலாம், இங்கே வந்து ஜீரோ. இங்கே வரும்போது பாருங்கள் அறுபத்தி மூணு எலக்ட்ரான் இருக்குது யூரோப்பியத்தில். அப்போ ஐம்பத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ஆறு. அப்போ இன்னும் ஏழு எலக்ட்ரான் வேணும். அப்போ அந்த ஏழு எலக்ட்ரான் நான் என்ன பண்ணிக்கிறேன்? Four F seven five D zero. இப்போ கடோலினியத்துலேயும் அறுபத்தி நாலு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ இங்கே ஐம்பத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ஆறு, இன்னும் நமக்கு தேவை எட்டு எலக்ட்ரான். ஆனால் இங்கே ஃபோர் எஃப்ல எட்டுன்னு எழுதக்கூடாது, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அப்போ four F seven five D one. So அதே மாதிரி இங்கே டெர்பியத்துக்கு பாருங்கள், மொத்தம் அறுபத்தி அஞ்சு இருக்குது. அப்போ ஐம்பத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தி ஆறு, இன்னும் எனக்கு தேவை ஒன்பது எலக்ட்ரான் தேவை. அப்போ இங்கே நம்ம ஃபோர் எஃப்ல என்னென்னு எழுதிடலாம்? நைன் எழுதிடலாம், இங்கே ஜீரோன்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கே அறுபத்தி ஆறுக்கு அதே மாதிரி இங்கே டென் போட்டுக்கலாம். ஐம்பத்தி நாலு ப்ளஸ் பத்து அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ரெண்டு அறுபத்தி ஆறு, அப்போ இது ஜீரோவாயிரும். அதே மாதிரி இங்கே லெவன் போட்டுக்கலாம், இங்கே ஜீரோ போட்டுக்கலாம், இங்கே டுவெல் போட்டுக்கலாம், இங்கே ஜீரோ போட்டுடலாம், இங்கே தேர்ட்டீன் போட்டுடலாம், இங்கே ஜீரோ போட்டுக்கலாம், இங்கே ஃபோர்டீன் போட்டுருங்க, இங்கே ஜீரோ, இங்கே ஃபோர்டீன் போட்டுருங்க, இங்கேயும் ஜீரோ போட்டுருங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஐம்பத்தி நாலு ப்ளஸ் ஒரு நாலு ஐம்பத்தி எட்டு, அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு ரெண்டு எழுபது. சாரி, அப்போ அங்கே வந்து ஃபைவ் டியில் ஒரு எலக்ட்ரான் ஃபில் பண்ணிடணும். ஸோ பாருங்கள் எப்படி இது ஈஸியாக நம்ம எழுதிடலாம். ஒரு ரெண்டு டைம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா எளிமையாக ஞாபகம் வச்சு எழுதிட முடியும். ஸோ உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். அதாவது டியில் ஒரு எலக்ட்ரான் எங்கெல்லாம் இருக்கும்னா ஃபோர் எஃப்ல ஃபஸ்ட்டு சீரியம், அது அங்கே தான் ஃபோர் எஃப்ஏ தொடங்குது, அதில் ஃபைவ் டியில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஏழாவது ஆஃப் ஃபில்டு கடோலினியத்தில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபில்டு லுட்டீசியத்தில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது. மூணு இடத்துல ஃபைவ் டியில் ஒரு எலக்ட்ரான் வரும்.